விஷ்ணுவின் யோசனைப்படி இந்திரன் ததிசி முனிவருடைய ஆசிரமத்துக்கு போனார். ததிசி முனிவர், என்ன தேவேந்திரா என்னை தேடி வந்திருக்க அப்படின்னு கேட்டவுடனே தான் வந்த காரணத்தை எப்படி சொல்கிறதுன்னு தயங்கிய இந்திரன் விஷ்ணு பகவான் மேலே பாரத்தை போட்டு தேவர்கள் நலனுக்காகவும் அவங்கள காப்பாற்றுறதுக்காகவும் தங்களுடைய முதுகெலும்பை தானமாக பெற்று வர சொன்னார் விஷ்ணு அப்படின்னு சொன்ன உடனே ததிசி முனிவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எனக்கு இப்படிப்பட்ட பாக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களுக்காக என் முதுகெலும்பு தரேன்னு சொல்லிட்டு யோகத்தில் ஆழ்ந்தார். அப்படியே அவருடைய உயிர் பிரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வானத்திலிருந்து வந்த புஷ்பக விமானத்தில் அமர்ந்து அவர் சிவலோகம் சென்றடைஞ்சார். இந்திரன் அந்த முதுகெலும்பை வஜ்ராயுதமாக பயன்படுத்தி விஸ்வரூபன் என்ற விருத்ராசுரனை தாக்க முற்பட்டார். அதனால் தாக்கு பிடிக்க முடியாமல் எல்லா படைகளும் அசுரப்படைகள் பூரா அழிஞ்சிருச்சு. விருத்தராசுரன் இந்திரனுடைய ஆயுதத்தை பார்த்து பயந்தான். என்ன இப்படி ஒரு ஆயுதமா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து தப்பிக்க நினச்சான். அதனால கடலுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அவனை எப்படி வெளிக்கொண்டு வர்றதுன்னு தெரியாமல் பிரம்மாட்ட போய் இந்திரன் கேட்க அவர் சொன்னார், மகரிஷி அகத்தியர்கிட்ட போய் கேளு, அவர்னால தான் வெளிக்கொண்டு வர முடியும். ஏன்னா காவிரி நதியவே தனது கமண்டலத்துக்குள்ளே அடைச்சவராச்சே, அதனால அவர்கிட்ட போய் கேளுன்னு சொன்னோடனே நடந்த உண்மையெல்லாம் அகத்தியர்கிட்ட போய் சொல்லி அவரை வர கூப்பிடுறாங்க. அவர் வந்து கடல் தண்ணியை ஒரு உளுந்தளவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு குடிச்சிட்டாரு. குடித்த பிறகு கடல் தண்ணீர் எல்லாமே வற்றி போச்சு. அப்போ விருத்தராசுரன் இருந்த இடம் தெரிஞ்சது. அதனால தனது ஆயுதத்தை வீசி எறிஞ்சாரு. அது விருத்தராசுரனை கொன்றுச்சு. அதனால குருவை கொன்ற பாவத்தினால பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. ஒரு தடவை குருவை அவமானப்படுத்துனதுனால தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. ரெண்டு கடவுள்கள் பக்கத்தில் இருந்த போதிலும், வலிமையான முனிவர்கள் பக்கத்தில் இருந்த போதிலும் அவருடைய குருவை அவமானப்படுத்தின குற்றத்திலிருந்து அவர் விடுபடவே முடியல. புதுசாக வந்த குருவையும் கொன்னுட்டதுனால அவருக்கு பித்து பிடிச்சு போய் உளர ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் தாமரை தண்டுக்குள்ளே போய் தன்னை ஐக்கியப்படுத்தினாரு. அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம் இவங்களை அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இந்திரனுடைய அரச பதவி வந்து காலியாக இருந்தது. அதை வந்து நகுஷன் ஏற்றுக்கிட்டாரு. ஏற்றுக்கிட்டவுடனே அவருக்கு மமதை ஏற்பட்டுச்சு. தன் பக்கத்தில் இந்திராணி வேணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த புறத்துக்குள்ளேயும் போக நினச்சாரு. அதனால இந்திராணி ரொம்ப பயந்து போய் அழுதாங்க. அதுக்கப்புறம் பிரகஸ்பதிகிட்ட வேண்டிக்கிட்டாங்க, தனது தவறை மன்னிச்சு என்னுடைய கற்பை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்ட உடனே பிரகஸ்பதி அவங்கள காப்பாற்றுறதுக்காக எனது பிடிவாதத்தினால ஒரு பெண் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறாரு. அதாவது இவன் மிக வலிமையானவன், புதிய பதவியிலையும் இருக்கான், அதனால அவனை எவ்வளோ சீக்கிரத்தில் அடக்க முடியாது, ஒரு யோசனை சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு நகுஷனை தங்க பல்லக்கத்தில் வச்சு சப்த ரிஷிகளும் எனது அந்தப்புறத்துக்கு அழைச்சிட்டு வந்தால் நான் உனது மனைவி ஆவேன் அப்படின்னு செய்தி சொல்லி அனுப்பு நகுஷனுக்குன்னு சொல்கிறாரு. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவில்.